வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏமாத்தி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி நீங்க உயிரோட இருக்கும் போதே உங்களை நடைப்பணமா வாழ வச்ச உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்ககிட்ட மட்டும் சாகுற வரைக்கும் கையேந்தி ஒரு நாள் கூட போய் நிக்காதீங்க. அவங்க பக்கமே திரும்பி கூட பார்க்காதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரத்துல ஒரு சில கட்டத்துல எல்லா விஷயத்தையுமே நாம கடந்துதான் ஆகணும். அடுத்தவங்க சொல்ற குறைகளை கூட நம்ம அந்த இடத்துல கடந்துதான் வந்தாகணும். ஏன்னா அடுத்தவங்க நம்மள குறை சொல்றாங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முதல்ல உத்தமரா இருக்காங்களா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாவே அவங்க நம்மள சொல்ற குறைகளுக்காக நம்ம என்னைக்குமே வருத்தப்பட மாட்டோங்க. அதே மாதிரி மத்தவங்க வந்து அவங்க கிட்ட மத்தவங்களோட அன்பும் பாசமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சுயமரியாதையை இழந்துதான் ஆகணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அன்பே நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவெடுங்க. அடுத்தவங்க கிட்ட அடிபணிஞ்சு நாம போய் அடிமையா இருந்தாதான் நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட கேவலமான வாழ்க்கையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவெடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில சுயநலவாதிகள்லாம் இருப்பாங்க. அவங்கள நீங்களா தேடி போனாலும் சரி, அவங்க உங்களை தேடி வந்தாலும் சரி, இழப்பு கஷ்டம் இது எல்லாம் உங்களுக்கு தான். சோ அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட இருந்து நாமளா விலகி வந்துடுறதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனங்க. இவங்க நல்ல மனுஷங்க அப்படின்னு ஒரு சில மனுஷங்களை நம்மளுடைய மனசுக்குள்ள நினைக்கும் போதுதான் நாங்க நல்ல நடிகர்கள் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில படம் போட்டு காட்டுவாங்க. சோ இந்த மாதிரி நேரத்துல அவங்கள விட்டு நீங்க விலகி வரல அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய தலையில மிளகா அரைச்சிட்டு உங்களுக்கு டாட்டா வச்சுட்டு போயிடுவாங்க. சோ எல்லார்கிட்டயுமே ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க பிரச்சனையில இருக்கிறவனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை விட இவனுக்கு நல்லா வேணும், இவனுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்தே ஆகணும், இதை விட இன்னும் அதிகமா வரும் தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க. சோ எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க, சோகமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கவே காமிச்சுக்காதீங்க. ஏன்னா இங்க எல்லாருக்குமே 1000 பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு ஆறுதல் சொல்றவங்களை விட அதை பார்த்து ரசிக்கக்கூடிய உலகம் தான் இங்க அதிகமா இருக்கு. சோ தேவையில்லாம உங்களுடைய பிரச்சனையை நீங்க வெளிக்காட்டுறதுனால உங்களுடைய பிரச்சனை சரியாக போறது கிடையாது. சோ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான சொல்யூஷனை நீங்க தான் யோசிக்கணும், அடுத்தவங்க வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. சோ இந்த விஷயத்துல நீங்க தெளிவா இருந்துக்கோங்க. இங்க என்னதான் கலர் கலரா நிறத்தை பூசினாலும் தங்கம் என்னைக்குமே தகரமாயிடாதீங்க. அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்களும் வெளியில என்னதான் சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மையான கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே மாறாது. அதனால எல்லார்கிட்டயுமே பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. இங்க எல்லாரையுமே நம்புங்க, ஆனா எல்லா சூழ்நிலையிலுமே நீங்க நம்பாதீங்க. ஏன்னா இங்க வீரமா வீழ்த்தப்பட்டவங்களை விட சூழ்ச்சியால வீழ்த்தப்பட்டவங்க தான் அதிகம். சோ எல்லாத்தையுமே எல்லா சூழ்நிலையிலும் நம்பிடாதீங்க. அதே மாதிரி நீங்க நல்லவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன தப்புனால அவங்கள வெறுத்துட்டு வந்துடாதீங்க. அதே மாதிரி கெட்டவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்லதுக்காக அவங்கள தேடியும் போகாதீங்க. இது ரெண்டுமே ஆபத்து தான், உங்களை நடாத்துல தான் நிக்க வைக்கும். சோ அதை மட்டும் தெளிவா பார்த்து உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க முடிவெடுங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்களா யாரையும் தேடி போகாதீங்க. கட்டாயமா அங்க அந்த இடத்துல வந்து நீங்க அவமானம் தான் படுவீங்க. அவங்கள உங்க வாழ்க்கையில தேடி வர வைங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய கெத்து. அதே மாதிரி நம்மள புரிஞ்சுக்க இங்க யாருமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய பக்குவத்துல நாம இருக்கும்போதுதான் உங்க கூட இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இன்ச் பை இன்ச்சா நீங்க புரிஞ்சு வச்சிருப்பீங்க. சோ யாருமே நமக்காக வரமாட்டாங்க, நாம நமக்காக தான் அப்படிங்கறத நீங்க அந்த இடத்துலதான் புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நம்மளுடைய எல்லை இருக்கு பாத்தீங்களா, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில நம்மளோட எல்லைய நாம சரியா பார்த்து அந்த எல்லையில நாமளா நின்னுக்கணும். அவங்களா பார்த்து நம்மளுடைய எல்லையில வந்து நம்மள நிறுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு ரொம்ப அசிங்கம், அவமானம். சோ யாருடைய வாழ்க்கையிலையும் அதிக பிரசங்கித்தனமா அதிகமா என்ட்ராகாதீங்க. நம்மளுடைய லிமிட் எதுவோ அதோட நின்னுக்கிறது தான் நமக்கு கௌரவங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைய நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, நாம பாவம் பார்த்து அடைச்ச இவனுக்கு போய் நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி பாவம் பார்த்து ஒருத்தவங்களுக்கு நீங்க உதவி பண்ணிருப்பீங்க. அந்த மனுஷங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில சரியான நேரத்துல உங்களுக்கு பதம் பார்த்திருப்பாங்க. சோ எல்லாத்துக்கும் பாவம் பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வச்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களுக்குங்கிற நிலைய தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம உங்ககிட்ட வச்சுக்கிட்டு நீங்க யாருக்கா இருந்தாலும் உதவி பண்ணுங்க. அதே மாதிரி நம்மள நாமே ஏமாத்திக்க கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, நாம மத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய பாசத்த அளவுக்கு தான் அவங்களும் நம்ம மேல பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடியதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ நீங்க பாசமா இருக்கீங்கிறதுக்காக அடுத்தவங்களும் உங்க மேல பாசமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சோ யாருடைய அன்புக்காகவும் ஏங்கி நிக்காதீங்க, கடைசியில ஏமாந்துதான் போவீங்க. அதே மாதிரி இங்க அடுத்தவன் நம்மளை ஏமாத்தி அடுத்தவனை வேணா நீங்க ஏமாத்தி எவ்வளவு சொத்து வேணாலும் சேர்த்து வச்சிடலாம். ஆனா ஆயில அதை அனுபவிக்கிறதுக்காக நம்மளுடைய ஆயில வந்து நம்ம சேர்த்து வைக்க முடியாது. சோ இருக்கிறப்பவே அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு நிறைவானதா இருக்கும். அதையும் யோசிச்சு பாத்துக்கோங்க. இங்க யார வேணாலும் ஏமாத்திரலாங்க, ஆனா நம்மளுடைய மனசாட்சி இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம ஏமாத்தவே முடியாது. கடைசி வரைக்கும் நாம என்ன பண்ணினாலும், நமக்கு நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனசாட்சி நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா உங்களை குத்திக்கிட்டே இருக்கும், நீங்க நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு இடத்துல நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு கமெண்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேங்க.
ஒரு பொண்ணு தன்னோட ஃப்ரெண்டு, அதோட ஃப்ரெண்டு வந்து உயிருக்கு உயிரா அவங்களும் இவங்களும் வந்து பழகி இருக்காங்க. அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவ வந்து வேலைக்கு போயிட்டா, அவ லைஃப்ல வந்து செட்டில் ஆயிட்டா. சோ அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அவங்களுக்கு மெசேஜ் பண்றப்போ கால் பண்றப்போ அவங்க எடுக்கிறதே கிடையாது. நான் அவ்வளவு உயிருக்கு உயிரா இருந்தேன்க்கா அந்த பொண்ணு மேல, அந்த பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து லைஃப்ல வந்து கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு தோழி இருக்கா அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்ப அவளோட லைஃப்ல ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, வாட்ஸ்அப்ல டிபி மாத்துறா, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறா, ஆனா நான் அனுப்புற மெசேஜ் கூட ஓபன் கூட பண்ணி பார்க்க மாட்டேங்கிறா. சோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனுஷங்களால இப்படி கூட இருக்க முடியுமா, ரொம்ப நல்லா பழகிட்டு கடைசியில அவ இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சோ உண்மையா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இங்க எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் மத்தவங்களை சார்ந்து இருப்பாங்க. சோ நீங்க இன்னைக்கு அந்த பொண்ணை வந்து ஒரு ஆறுதலுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ சார்ந்து இருந்திருக்கலாம், இல்ல உங்களுடைய நட்பு அந்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க வேணா நம்பி இருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில டைம்ல உங்க கூட வந்து ஜாலியா இருந்திருக்கலாம், பட் அவளோட லைஃப்னு வரப்ப அவ வந்து எஸ்கேப் ஆகி அவளுடைய வேலையை பார்த்துட்டு போறா. சோ அவங்க வந்து உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நீங்க கால் பண்றதையோ மெசேஜ் பண்றதையோ விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய லைஃப்ல நீங்க ஒரு வேலைக்கு போகணும், லைஃப்ல ஒரு அளவுக்கு செட்டில் ஆகுற வழிய நீங்க பாருங்க. சோ அடுத்தவங்க மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பாதி நாள் போய்கிட்டே இருக்கும். சோ நீங்க வந்து உங்களோட லைஃப்ல ஓரளவுக்கு செட்டில் ஆனீங்க அப்படின்னாவே அவங்க உங்க கூட பேசாத போன அவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட பேசுறதுக்காக ஏங்கி போய் நிப்பாங்க. சோ இதை மட்டும் தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இங்க யாரும் யாருக்காகவும் கிடையாது, உங்களுக்காக நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அவங்க பேசல இவங்க பேசலன்னு கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களுக்காக நீங்க மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கைய வாழ முடியும். சோ உங்களுடைய லைஃப்ல நீங்க செட்டில் ஆகுற வழியை பாருங்க, கட்டாயமா எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.